ஒருத்தனை வாழ வைக்கணும்னு நினைச்சா மீனை சுட்டு கொடுக்க கூடாது. எப்படி என்ன தம்பி ஜான் சொல்ற கேளுப்பா, மீனை சுட்டு கொடுக்க கூடாது அவனுக்கு, பசியாக்கு அந்த நேரத்துக்கு பசி போகும். அது இல்லை, அவனை மீனை பிடிக்கிறத கற்றுக் கொடுக்கணும். மீனை பிடிக்கிறத கற்றுக் கொடுத்தா அவன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், அவனுக்கு எதிர்காலம் நல்லா அமையும். அதைத்தான் அம்மாவுடைய அரசு, நான் எடப்பாடி அரசு செஞ்சது.
திமுகவுடைய ஓட்டு சதவீதம் வந்து நாற்பத்தி ஏழுல இருந்து இப்ப ஐம்பத்தி ரெண்டா உயர்ந்து இப்போ நிறுவனம் வந்து அறிவிச்சிருக்காங்க. உதயநிதி என்ன சொல்றாரு உதயநிதி என்ன சொல்றாருன்னா, அரசு நல்லா செயல்படுறதுக்கான சான்று அதுதான்.
அதாங்க அது இதை நேத்தே எப்படி ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வந்தது, யார் எடுத்தா, இதெல்லாம் இப்போ ஆயிரம் அறுபது சதவீதம் எண்பது சதவீதம் போட்டுக்கிற வேண்டியதானே. போடுறது போட்டுக்க, கொஞ்சம் கூட போட்டுக்கங்கப்பா, கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். தேர்தல் வரும்போது இங்கே இருக்கிற மக்களுடைய கருத்து கணிப்பு தாங்க. மக்கள் என்ன நினைக்கிறாங்க, விலைவாசி குறைஞ்சிருச்சா, இந்த ஆட்சி வந்த பிறகு விலைவாசி குறைஞ்சிருச்சா, விலைவாசி குறைஞ்சிருச்சாங்க, வரி போடவே இல்லையா, வரி போட மாட்டேன்னு சொன்னாங்க, வரி போனேன். மாணவர் செல்வங்க பதினாறாயிரம் கோடி கடன் வாங்கியிருந்தாங்க, தள்ளுபடி பண்ணிட்டாங்களா? அஞ்சு பவுன் நகை வச்சா அந்த கடன் பூரா ரத்து, அவங்களுக்கு பணம் கொடுத்துருவோம், நீங்கள் வச்சுக்கலாம் அப்படின்னாங்க, கொடுத்துட்டாங்களா? கேஸ் மானியம் நூறுரூவான்னாங்க, கொடுத்துட்டாங்களா? பெட்ரோல் டீசல் வர குறைச்சா. என்னங்க இந்த அரசாங்கம் செஞ்சிருச்சு? என்னங்க இந்த அரசாங்கத்தை அபரிதமான, சரி பாலியல் வன்கொடுமை எங்கள் ஆட்சியில் ரொம்ப மோசமாக நடந்து, சட்ட ஒழுங்கு மோசமாக இருந்து, இந்த ஆட்சியில் சட்ட ஒழுங்கு மிக கடுமையாக முதலமைச்சர் நடவடிக்கிறார் அப்படின்னா பரவாயில்ல. ஒரு ஏடிஜிபி மேலே ஒரு பெண் காவலர் வழக்கு அவங்க புகார் கொடுத்து அவர் சஸ்பெண்ட் பண்றாரு. என்னங்க இந்த ஆட்சியில வேலியை பயிர் மேறுற மாதிரி இந்த ஆட்சியில சட்ட ஒழுங்கு, அவர் முதலமைச்சர் கா கையில இருக்கிற காவல்துறை, அந்த உள்துறை இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த ஆட்சிக்கு இன்னைக்கு நற்சான்று கொடுத்துட்டாங்க. நம்மளாம் சொல்லிக்கிறோம், நம்ம முதலமைச்சர் சொல்றாருல்ல, எந்த கொம்பனும் என்னுடைய ஆட்சியை குறை சொல்ல முடியாதுன்னு சொல்றாரு இல்லைங்க. சொல்லுவாரா? எல்லா இடத்துலையும் சொல்றாரு, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாது. அதே மாதிரி என்ன இரநூறு சீட்டு இரநூறு சீட்டு கிளிப்பிள்ளைக்கு மாதிரி கிக்கி கி கிக்கி கி கிக்கின்னு அது மாதிரி சொல்றதையே சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
திடீர்னு வந்து அமைச்சர் வந்து விஜய்க்கு வந்து ஒய்பிரிவு பாதுகாப்பு
அவருக்கு மக்கள் வந்து ஒரு அவர் ப்ரோக்ராம் போடுறாங்க, மக்கள் செல்வாக்கு வந்து மக்களோட ஒரு நடிகர், ரொம்ப ஃபெமிலியரானவர், இளைஞர்கள் வட்டம் அவருக்கு இருக்கு. அவருக்கு எதுவும் இந்த ஆட்சியில் பொதுவாக பொதுவாக நான் அதிமுக ஆட்சின்னா பரவாயில்ல, அவங்க யார் வேணாலும் பெண்கள் கூட சொன்னேன். இன்னைக்கு பெண்களே போக முடியல, பெண்களை சிறுமியிலிருந்து மூதாதையர்கள் வரைக்கும் பாட்டி வரைக்கும் இன்னைக்கு நடக்க முடியல, பாலியல் வன்கொடுமை இருக்குது, ரொம்ப சட்ட ஒழுங்கு மோசமாக இருக்குது. அதனால அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அதெல்லாம் நான்
காதலர் தினம் உங்களுக்கு எவ்வளவு
என் மனைவி நான் இன்னும் காதலிக்கிறேன். கல்யாணத்துக்கு முன்னால காதலிக்கிறதை காதலிக்கிறேன், இப்பவும் காதலிக்கிறேன், இப்பவும் கூடவே கூட்டிட்டு வர்றேன். நான் பாத்தீங்களா கூட்டிட்டு வரேன்னா என்னப்பா கூட்டிட்டு தானே வரேன், நீங்களாம் போட்டாடு. என் மனைவியை கூட்டிட்டு இதே காதலிக்கிறது தான். என்னை பின்பற்றுங்க எல்லாரும். ஆமா, என் பிள்ளைகளை நான் கா காதலிக்கிறேன், பிள்ளைகளை அன்பு செலுத்துறேன். என் தாய் மேல அபரிந்தமான அன்பு வச்சிருக்கேன். என்னை பெற்றெடுக்காத தாயா தாய் புரட்சி தலைவர் அம்மா மேல பாசமா இருக்கணும். எங்க கட்சியே மகளிருக்காக அனைத்து வசதியும் செய்திருக்கு. ஆக இந்த இது அன்பு தினம். அன்பு என்ற காதல், அந்த காதல்னா அன்பு, இன்னொரு இது அன்பு தான். எல்லாம் அன்பு செலுத்துற கட்சி, ஏழைகள் மீது அன்பு செலுத்துற கட்சி அதிமுக. எனவே இந்த அன்பு செலுத்துற கட்சியை நீங்க ஊடக பெருமக்கள் மீண்டும் சொல்றேன், நீங்க கொண்டு போய் செல்லுங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. இந்த ஆட்சியினுடைய அவலங்களை எடுத்து சொல்லுங்க, துணிஞ்சு செய்யுங்க, அதான் நல்லது. நன்றி, வணக்கம்.